காரே கருணை ராமானுஜன், குணம் திகழ் கொண்டல் ராமானுஜன், திக்குற்ற கீர்த்தி ராமானுஜன் அப்படின்லாம் அமுதனார் அனுபவிக்கிறார். திருவரங்கத்து அமுதனார் போற்றி போற்றி ராமானுஜரை புகழ்ந்தார். அந்த ராமானுஜரை புகழாதவர்கள் யார் ஆக்சுவலி அப்படின்னு பார்த்தா, காரே கருணை ராமானுஜா. வேத வேதாந்த வித்தகர்களாக இருக்கட்டும், வடமொழி ஸ்காலர்ஸாக இருக்கட்டும், சான்றோர்களாக இருக்கட்டும், இலக்கிய மேதைகளாக இருக்கட்டும், புரட்சியாளர்களாக இருக்கட்டும், தமிழ் பற்றாளர்களாக இருக்கட்டும், புதுக்கவிஞர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு பாமரனை கூட போய் சேருவது ராமானுஜ அவதாரம், ராமானுஜ வைபவம். ராமானுஜரை பற்றி பல பல பரிமாணங்கள் இருக்கு. Ramanujar வந்து அவருடைய மெக்னானிமிட்டி, அந்த ஹார்ட், அந்த பரந்த இதயம், பெரிய பெருமாளுக்கு ஈக்குவலாக, if not more than Perumal, ராமானுஜருக்கு அந்த இதயம். விவேகானந்தர் சிகாகோவில் அந்த பார்லிமெண்ட் ஆஃப் ரிலீஜனில் பேசும்போது அவர் சொல்லியிருக்கார், Ramanuja even though Adi Shankara was great intellect அந்த மாதிரி இருந்தாலும் Ramanuja's heart and compassion are as wild as the universe, as wide as the universe. He had a magnanimity of heart அப்படின்னு விவேகானந்தர் சொல்லியிருக்கார். ஈவன் மேக்ஸ் முல்லர் கூட சொல்லியிருக்காராம், ராமானுஜருடைய கொள்கை அறிவுக்கு விருந்தாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அவருடைய அவருடைய சரித்திரம் இதயத்தையும் தொடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு மேக்ஸ் முல்லர். ஸோ அவ சொல்லி தான் நமக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, நமக்கே தெரியும் எம்பெருமானார் எப்படிப்பட்டவர், எம்பெருமானார் எவ்வளவு நமக்காக பண்ணியிருக்காருன்னு. அவர் நரகம் நாம் போனால் கூட பரவாயில்ல அப்படின்னு அவர் வந்து ஆசையுடையோரெல்லாம் வாரீர் அப்படின்னு எல்லாருக்கும் இந்த பெருமாளுடைய கட்டாட்சம் போகணும், எல்லாரும் உஜ்ஜீவிக்கணும், நான் வந்து குரு வார்த்தையை மீறி போனாலும் பரவாயில்லன்னு அந்த மனசு யாருக்கு வரும்? அந்த சைத்ராத்ரா சம்பவம் விஷ்ணோஹோ தர்ஷன ஸ்தாபனோத்சுகம் துண்டீர மண்டலே சேஷ மூர்த்திம் ராமானுஜம் பஜே. Ramanujar வந்து ஸ்ரீ வைஷ்ணவ தர்சனத்தை நிலைநாட்டுறதுக்காக தொண்ட மண்டலத்தில் சித்திர திருவாதிர நட்சத்திரத்தில் அவதாரம் செய்த ஆதிசேஷனின் திருவுருவமான ராமானுஜரை வணங்குகிறேன் அப்படின்றது இந்த ஸ்லோகம் குரு பரம்பரா பிரபாவத்தில். எம்பெருமான் உலக நன்மைக்காக அவனே பல அவதாரங்கள் செஞ்சான். வியாசரா அவதாரம் பண்ணி வேதாந்த சாஸ்திரங்கள் சூத்திரங்கள் அதெல்லாம் பண்ணார். அந்த சூத்திரங்களுக்கு பல பேர் தம் மனசுப்படி பலவிதமான அர்த்தம் சொல்லி பிரச்சாரம் பண்ணி வேதமே நடுநடுங்கி போயிட்டு இந்த மாதிரி நம்மளை போய் தப்பு தப்பாக டிஸ்டார்டடாக பண்ணுறாளே அப்படின்னு. காட்டிய வேதம் களிப்புற்றது அப்படின்னு Ramanujar வந்ததுக்கப்புறம் அவர் எழுதின அந்த ஸ்ரீபாஷ்யம், அந்த வேத வேதாந்த விசாரத்தை பார்த்து அந்த நாரணனை காட்டிய வேதம் களிப்புற்றதான். அந்த வேதமே சந்தோஷம், வேத மாதாவே சந்தோஷப்பட்டுட்டான். ஸோ எம்பெருமானுடைய எண்ணம் நிறைவேறாமல் அந்த அவதாரங்கள் வியாசா இதெல்லாம் ஆன அப்புறம் அந்த சூத்திரத்தை நேர்பொருளை தெரியப்படுத்துறதுக்காக ஆதிசேஷன் அமிச்சாராம்.